ஏகாம்பரேஸ்வரர் கோவில் காஞ்சிபுரம். சிவன் ஏகாம்பரேஸ்வரர் அல்லது ஏகாம்பரநாதர் அல்லது ராஜலிங்கேஸ்வரம் என்று வழிபடப்படுகிறார். மேலும் லிங்கத்தால் பிருத்வி லிங்கமாக குறிப்பிடப்படுகிறது. அவரது மனைவி பார்வதி ஏலவார்குழலியாக சித்தரிக்கப்படுகிறார். கோயில் வளாகம் 10 ஹெக்டேர் 25 ஏக்கர் பரப்பளவைக் கொண்டுள்ளது. மேலும் இது இந்தியாவின் மிகப்பெரிய ஒன்றாகும். இது கோபுரங்கள் எனப்படும் நான்கு நுழைவாயில் கோபுரங்களை கொண்டுள்ளது. இந்த கோவிலில் ஏகாம்பரேஸ்வரர் மற்றும் விஷ்ணு சன்னதி, நிலத்திங்கல் துண்டம் பெருமாள் மிக முக்கியமான சன்னதிகள் உள்ளன. கருவறையில் சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக அமர்ந்திருக்கும் லிங்கம் உள்ளது. வேகவதி ஆற்றில் வெள்ளத்தில் இருந்து காப்பாற்றுவதற்காக பார்வதி லிங்கத்தை கட்டிப்பிடித்த கதையை தங்க முலாம் பூசப்பட்ட லிங்கம் சித்தரிக்கிறது. முதல் பிரகாரத்தைச் சுற்றி 63 நாயன்மார்களின் கிரானைட் உருவம் உள்ளது. கோவிலின் உட்புறம் சிவலிங்கத்தின் வரிசையால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அதில் ஒன்று 1008 சிவலிங்கங்கள் செதுக்கப்பட்ட சஹஸ்ர லிங்கம். ஸ்தல விருட்சம் அல்லது கோவில் மரம் 3500 ஆண்டுகள் பழமையான மாமரமாக நம்பப்படுகிறது. அதன் கிளைகள் அதன் நான்கு கிளைகளிலிருந்து நான்கு விதமான மாம்பழங்களை விளைவிப்பதாக கூறப்படுகிறது. இங்கு பிரம்மா, விஷ்ணு, உருத்திரர் என்னும் மூவரும் பூசித்த இலிங்கங்கள் இருக்கின்றன. அவைகள் முறையே வெள்ளக்கம்பம், கள்ளக் கம்பம், நல்ல கம்பம் என்னும் பெயர்களுடன் விளங்குகின்றன. ஏகாம்பரேஸ்வரர் கோவில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பஞ்சபூத ஸ்தலங்களுள் இதுவும் ஒன்று. இந்த தலம் பஞ்ச பூதங்களில் ஒன்றான நிலத்தை குறிக்கிறது. முதன் முதலில் பல்லவர்களே இந்த கோவிலை கட்டியுள்ளனர் என்பதற்கு சான்றாக பல்லவர் கால சிற்பங்களும் கல்வெட்டுகளும் இங்கு உள்ளன. பின்னர் சோழர்களால் புனரமைக்கப்பட்டு கோவில் வளர்ச்சியடைந்தது. மேலும் அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், ஞானசம்பந்தர் ஆகிய நால்வராலும் பாடல் பெற்ற தலம் இது.